தினம்புற அதிகாரத்தில் தொண்ணூற்றி ஆறாவது அதிகாரம் குடிமை. இரு பிறந்தார் கண்ணல்லது இல்லை இயல்பாகச் சால்பும் நாணும் ஒருங்கு. ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந்தார். நகைஈகை இன்சொல் இகழாமை நான்கும் அகையென்ப வாய்மை குடிக்கு. அடுக்கிய கோடி அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குற்றுவ செய்தல் இலர். வங்குவ துள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடிப் பண்பின் தலைப்பிரிதல் இன்று. சலம்பற்றின் சலம்பற்றின் சால்பில்ல செய்யார் மாசற்ற குலம்பற்றி வாழ்ந்துமென் பவர். குடிப்பிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிகண் மருப்போல் உயர்ந்து. நல்லத்தின் நல்லத்தின் கண் நார்நின்மை தோற்றின் அவனைக் குலத்தின் கண் ஐயப் படும். நிலத்திற் கீழ்த்தன்மை கால்காட்டும் காட்டும் குலத்தின் பிறர்வாய்ப் பிறர்வாய்ச் சொல். நலம்வேண்டின் நாணுடைமை வேண்டும் குலம்வேண்டின் வேண்டுக எல்லார்க்கும் யார்க்கும் பணிவு. நன்றி.